முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மார்கழி மாதம் அமாவாசை நாள். பக்தர்கள் அனைவரும் வேல்மாறல் பாராயணம் செய்து வேலன் அருளை பெற வேண்டுகிறோம். இன்று அனுமத் ஜெயந்தி கொண்டாடப்பெறும் நாள். சிவபெருமானுடைய அம்சமாக ஆஞ்சநேயர் ராமாயண காவியத்தில் போற்றப்பெறுகிறார் என்பதை அருணகிரியார் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் என்று பாடுகிறார். கருவடைந்து என துவங்கும் திருப்பரங்குன்றம் திருப்புகழை இன்று பதிவு செய்கிறோம். அந்த பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் இன்று மார்கழி மாதம் பூரண நட்சத்திரத்திலே போற்றப்பெறும் சாக்கிய நாயனார் சரித்திரத்தையும் பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம். பாடலின் முதல் பகுதியில் மனிதனின் பிறப்பு வளர்ப்பை பற்றி பாடியிருக்கிறார். பத்து தலை ராவணன் கைலிமலையை அகங்காரத்தினால் பிடுங்கி எடுக்க பார்க்கிறான். பெண்ணாசையால் சீதையை தூக்கிச் செல்கிறான் போன்ற பல தவறுகள் செய்தான். ராவணனை அழிக்க தேவர் கூட்டமே திரண்டது, போர் புரிந்தது. இந்திரனுக்கும் பெண்ணாசை உண்டு என்பது அவன் ஆயிரம் கண் பெற்ற வரலாற்றால் புரியும். அதனால் மாற்றான் மனைவி மேல் ஆசை கொண்டவர்கள் உலகிலே இருக்கக்கூடாது என்று ஸ்ரீராமர் இந்திரன் அம்சமான பாலி மேல் பாணம் எய்து பாலிக்கும் நற்கதியை தந்தார். ஐந்து தலை கொண்ட பிரம்மனும் தான் சிவனுக்கு சமமானவன் என சிவபெருமானை மதிக்காமல் இருந்ததால் ஒரு தலையை கொய்து சிவபெருமான் தண்டித்தார். பிரணவத்தின் பொருள் தெரியவில்லை என காரணம் காட்டி முருகப்பெருமான் பிரம்மன் தலையில் குட்டி சிறை தண்டனை அளித்தார். அவர் படைக்கும் பிறப்புகள் அவருடைய ஆணவ மனத்தோடு தானே இருக்கும் என்று அந்த படைப்பு தொழிலையும் தானே மேற்கொண்டார் முருகப்பெருமான். இதிலிருந்து தேவரோ அரக்கரோ வானரமோ யாராயிருந்தாலும் தவறு செய்தால் இறைவன் தண்டிப்பான் என்பது புரிகிறது. ஒரு தலையும் இரு கைகளையும் உடைய அடியேன் தந்தை கருவில் இருந்தேன், தாய் கருவில் மாறினேன், அங்கிருந்த பொழுது வாழும் துர்க்கந்தத்தில் பழகினேன், பிறந்தேன், தொடுவதற்கும் தகுதியற்ற அழுக்கோடு இருந்த என்னை தூய்மை செய்த பின் தொட்டனர். தாயின் உடல் சத்துவம் பாலாகி சுரக்க அதை பருகினேன், வளர்ந்தது உடல், வளமான உடம்பிற்கு அணி பல செய்து அழகுபடுத்தினர். வர வர வளர்ந்தேன், வாலிபனானேன், பழைய வாசனை வர வர பாலித்தது, பாயும் நோயும் ஆனேன், இறந்தேன் பிறந்தேன், எனக்கு தண்டனையும் போதும், நான் பட்டதும் போதும் இறைவா. தொல்லை இவை அனைத்தும் தொலைய உன் திருவுள கிருபையை மேதை என்று நினைக்கும் இந்த பேதை என்று பெறுவேனோ என்று முதற் பகுதியிலே பிரார்த்திக்க வைக்கிறார் அருணகிரி பெருமான். பாடலின் இரண்டாவது பகுதியில் ராமாயண குறிப்பை காட்டுகிறார். பாடலை கேட்ட பிறகு அதன் விளக்கத்தை பார்ப்போமா?
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி.
கருவடைந்து பற்றுற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி
கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி.
கழுவி எங்கெடுத்து சிறந்து முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ் நடமாடி.
அரைவடங்க கட்டி சதங்கையிடு குதம்பை சுட்டி தண்டை அவை அணிந்து முற்று கிளர்ந்து வயதேறே.
அரைவடங்கள் பட்டி சதங்கை இது குதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதே.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தமென்று பெறுவேனோ.
திரிந்ததமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவே.
சுற்றி திரிந்ததமையும் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பத்த உன் இறைவன் என் கிணக்கத்தன் என்றும் நெடுநீலன்.
இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தன் என்றும் நெடுநீலன். நீலன்
எரியதென்றும் ருத்தர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ.
எரியதென்றும் ருத்ர சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமே.
ஒப்பற்ற கண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமே.
ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில்
வந்து புனமே.
அரியதன் படை கர்த்தன்
என்று அசுரகம் கிளை கட்டை வென்ற அறிமுகந்தன் சுற்ற பண்பின் மருகோனே.
அரியதன் படை கர்த்தன்
என்று அசுரகம் கிளை கட்டை வென்ற அறிமுகந்தன் சுற்ற பண்பின் மருகோனே.
அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அயனையும் புடைத்து சிறந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே.
அறிமுகந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளுக்கு
ஹரஹரோ ஹர.
முருகாசரணம். பாடலின் பிற்பகுதியில் ராமாயண யுத்தத்தில் பங்கேற்றவர்கள் குறிப்பை கூறுகிறார். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும், இரவி சூரியன் அவனுடைய அம்சம் சுக்ரீவனாகவும், இந்திரன் அம்சமாக வாலியும் வந்தார்கள். இவர்கள் இருவரும் வானர அரசர்களாக கிஷ்கிந்தையை ஆண்டார்கள். நிகரில்லாத மகாவிஷ்ணுவின் தொப்பூழிலிருந்து வந்தவர் பிரம்மன். அவருடைய ஹம்சமாக கரடி கூட்டத் தலைவன் ஜாம்பவான் வந்தார். என்கு என்றால் கரடி. நளன் என்பவன் வானுலக தச்சன். அவன்தான் அணை அமைத்து இலங்கைக்கு செல்ல வழி ஏற்பாடு செய்கிறான். அவனுக்கு உதவுவதற்காக அக்னி பகவான் வானர சேனாதிபதியாக நீலன் என்ற பாத்திரத்தோடு வருகிறார். சென்ற பதிவில் ருத்ரரை பற்றி பார்த்தோம். அந்த ருத்ர அம்சமாக வாயுகுமாரன் ஹனுமன் வருகிறார். இதை அருணகிரியார் குறிப்பிடுகிறார். வேற எந்த காவியத்தில் உள்ளது என்று தெரியவில்லை. மற்ற தேவர்கள் யாவரும் வானர கூட்டங்களாக வந்தார்கள். இப்படி அமைந்த இந்த கிடைத்தற்கரிய ஒரு படை உண்டாவதற்கு காரணமாக இருந்தவர் ஸ்ரீராமர். கர்த்தர் என்றால் காப்பவர், உண்டாக்குபவர், தலைவர் என்றெல்லாம் பொருள் உண்டு. அப்படி இந்த அரிய படைக்கு தலைவனாக அல்லது இந்த அரிய வானர கூட்டங்களை தன் படைக்கு தலைவனாக கொண்டு பாபம் செய்த இலங்கை அசுரர் கூட்டங்களை அழித்தார் முகுந்தனான திருமால். ஹர என்றாலும் ஹரி என்றாலும் அழித்தல் என ஒரு பொருள். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சொல்வது போல, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இப்பொழுது நிறைய பேர் அசுரர்களாக உள்ளார்களே, இந்த லோகத்திலே ஒருத்தருக்காக அவதாரம் பண்ணினவன் இப்பொழுது பல அசுரர்கள் இருக்கிற பொழுது ஏன் அவதாரம் பண்ணவில்லை என்று சந்தேகம் வரும். அதனால்தான் கீதையிலே இந்த சந்தேகத்தை போக்குவதற்காக பகவான் அழகாக ஒரு ச போட்டிருக்கிறான். இந்த ஸ்லோகத்தில் விநாசாய ச துஷ்கிருதாம் அனுஷ்டுப் சந்தஸில் ஸ்லோகம் என்றால் முப்பத்தி இரண்டு அக்ஷரத்தில் எழுத வேண்டும். முப்பத்தோரு அக்ஷரம் வந்துவிட்டது, ஒன்று வரவில்லை என்றால் ஒரு சாவை போட்டு சந்தஸ் பூர்த்தியாகி விடுகிறது. ஆனால் பகவானுடைய வாக்கிலே கீதையிலே இந்த சகாரம் சந்தஸை ஏற்ப மட்டும் வந்ததல்ல, அதன் நோக்கம் உயர்ந்தது. எதை காட்டுகிறது என்றால் பகவானுடைய அவதாரத்திற்கு முக்கிய பிரயோஜனம் என்ன என்பதை காட்டுகிறது. துஷ்கிருதி விநாசனம் என்பது அவதாரத்தின் முக்கிய நோக்கமல்ல. அவனுடைய அவதாரத்தின் முக்கிய நோக்கம் சாது சம்ரட்சணம், பரம பாகவதர்களை காப்பாற்றுதல். துஷ்கிருதி விநாசனம் என்பது அதன் ஊடே நடக்கக்கூடியதுதான். இதைத்தான் சகாரமானது காட்டுகிறது என்று சான்றோர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். இப்பொழுது பகவான் அவதாரம் பண்ணினானேயானால் அவனுக்கு நிறைய ஹிரண்யகசிபுகள் கிடைப்பார்கள், நிறைய ராவணர்கள் கிடைப்பார்கள், நிறைய சிசுபாலர்கள் கிடைப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு பிரகலாதன் கிடைப்பானா? பகவான் அந்த ஒரு பிரகலாதனுக்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறான். பிரகலாதன் போல ஒரு நிஜ பக்தனுக்கு கெடுதல் ஏற்பட்டால் இந்த க்ஷணமே பகவான் அவதாரம் பண்ணிவிட சித்தமாயிருக்கிறான். அப்படிப்பட்ட நிஜ பக்தி உள்ளவன் ஒருவன் இருந்தால் கூட போரும், பகவான் அரை கொலைய தலை கொலைய ஓடி வருவான். சாதுக்களை காப்பாற்றுவதுதான் பகவானுக்கு முக்கியம் என்பதை இந்த ஸ்லோகம் நிதர்சனமாக எடுத்து காட்டுகிறது. அப்படி சீதை என்ற பக்தையை காப்பதற்காக ஸ்ரீ ராமாவதாரம் எடுத்து அரக்கரை அழித்தார். அரக்க குணம் இல்லாத விபீஷணரை காத்தார். அரக்க குண வாலியை அழித்தார். குணமான சுக்ரீவனுக்கு பட்டம் சூட்டினார். அரக்கரை கருவறுக்க நான் அடிக்கடி அவதரிப்பேன் என்று சொன்ன திருமால் போல ஏத்துவார் இதயத்திலிருந்து அசுர உணர்வை அழிக்கிறான் முருகன் எனும் பொருளில் அசுரம் குணம் கொண்ட சூரபத்மனின் உணர்வை அழித்து ஆண்டார் முருகப்பெருமான். மாமனை போல் இரு மாதுடன் கூடி என்று கவிஞர் வாலி அவர்கள் எழுதியதை திரு டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். தன்னைப் போலவே நீயும் இரு பெண்களுக்கு வாழ்வு கொடுத்து அரக்கனை கொன்று நான் செய்த செயல்களையே நீயும் செய்கிறாயே என்று பாராட்டுவதாக முகுந்தன் மெச்சும் மருகோனே என்று அருணகிரியார் சொல்கிறார் போல இருக்கிறது.
முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். சாக்கிய நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். வார்கொண்ட வனமுலையாள் உமைப்பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகிறார் சாக்கிய நாயனாரை. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரான இவர் திருச்சங்கமங்கையிலே வேளாளர் குடியிலே தோன்றினார். எவ்வுயிர்க்கும் அருள் உடையவராய் பிறவா நிலை பெற விரும்பி காஞ்சி நகரத்தை அடைந்து புத்த சமயத்தை மேற்கொண்டிருந்தார். இறைவன் திருவருள் கூடுதலால் புத்தம் முதலியன புறச்சமய சார்புகள் அல்ல என்றும் ஈரில் சிவநன்னெறியே பொருளாவது என்று துணியும் நல்லுணர்வு கைவரப் பெற்றார். செய்யப்படும் வினையும் அவ்வினையை செய்கின்ற உயிரும் அவ்வினையின் பயனும் அப்பயனைச் சேர்ந்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும் என சைவ சமயத்திலே கூறப்பட்ட பொருள் நான்கு. இப்பொருட்பாகுபாடு சிவநெறி அல்லாத பிற சமயத்திலே இல்லை என தெரிந்து கொண்டார். உயிர்களை உய்விக்கும் மெய்ப்பொருள் சிவமே. எந்த நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் சிவனடியினை மறவாது போற்றுதலே உறுதி பொருளாகும் என்று ஆராய்ந்து துணிந்து தாம் கொண்ட புத்த சமய வேடத்துடனேயே சிவபெருமானை மறவாது போற்றுவராயினர்.
அருவமாகியும் உருவமாகியும் உள்ள எல்லா பொருட்களுக்கும் காரணமாய் இறைவனுக்கு திருமேனியாகிய லிங்கத்தின் பெருமை உணர்ந்து நாள்தோறும் அதனை வழிபட்ட பின்னரே உண்ணுதல் வேண்டும் என விரும்பினார். தாம் இருக்கும் இடத்திற்கு சென்று அண்மையில் வெட்டவெளியிலே அமைந்துள்ள சிவலிங்கத்தினை கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டவராய் அம்மகிழ்ச்சியின் விளைவாய் ஒன்றும் தோன்றாது அருகில் கிடந்த செங்கற் ஜல்லியை எடுத்து அதன் மேல் எறிந்தார். இளம் புதல்வர் இகழ்வனுமே செய்தாலும் அச்செயல் தந்தையாருக்கு ஓப்பன போல் போன்ற சாக்கியர் செய்த இதுவும் சிவபெருமானுக்கு உவப்பாயிற்று. இறைவன் அவர் அன்பினால் எறிந்த கற்களை நறுமலர்களாக ஏற்றுக்கொண்டார். சாக்கியர் அன்று போய் மறுநாள் அங்கு வந்தபொழுது முதல் நாள் தாம் சிவலிங்க திருமேனியின் மேல் செங்கல் எறிந்த குறிப்பினை எண்ணி நேற்று இந்த எண்ணம் நிகழ்ந்தது இறைவன் திருவருளே என்று துணிந்து அதனையே தாம் செய்யும் வழிபாடாக கருதி எப்பொழுதும் அப்படியே செய்து வந்தார். ஒரு நாள் சாக்கியர் அச்செயலை மறந்து உணவு உண்ண ஆயத்தமான பொழுது, இன்று என் பெருமானை கல்லால் எரிய மறந்து விட்டேன் என்று விரைந்தோடி சிவலிங்கத்தின் முன் சென்று ஆறாத வேட்கையால் ஒரு கல்லை எடுத்து அதன் மேல் எறிந்தார். அவரது அன்பிற்கு உவந்த சிவபெருமான் விடை மீது உமையம்மையுடன் தோன்றி அருளினார். அத்தெய்வ காட்சியை கண்ட சாக்கிய நாயனார் தலைமேல் இரு கைகளையும் குவித்து நிலைமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். சிவபெருமான் சிவலோகத்திலே தம் பக்கத்தே இருக்கும் பெரும் சிறப்பினை அவருக்கு அருளினார். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிக முக்கியமான நாயன்மாரில் ஒருவரான அப்பர் சுவாமிகள் ஒரு பாடலை சாக்கியரை குறிப்பிடுகிறார். சிவன் சாக்கியரை எப்படி கஞ்சி சாப்பிடும் முன் கல்லை எறிந்து வணங்கி சோறு உண்பதை கைவிடச் செய்தார் என்று இந்த பாடல் கூறுகிறது. சாக்கிய நாயனார் மேல் முடிச்சு அல்லது பாயும் மெத்தை முடியுடன் மற்றும் கூப்பிய கைகளுடன் அஞ்சலி முத்திரையோடு சித்தரிக்கப்படுகிறார். சிவபெருமானை வழிபட தூய அன்பும் உண்மையான பக்தியும் இருந்தால் போதும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கல்லெறிந்து வழிபட்டு கைலாய பதவியை பெற்ற சாக்கிய நாயனாரின் குரு பூஜை மார்கழி மாதம் பூராட நட்சத்திரத்தில். அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்கிய அடைந்த ஸ்தலமுமான காஞ்சிபுரம் அருகில் உள்ள கோனேரி குப்பம் வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. வீரட்டகாசம் பெரிய காஞ்சிபுரம் புதிய ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ளது. வீரட்டானேஸ்வரருக்கு எதிரே சாக்கிய நாயனார் திருமேனி கையில் கல்லுடன் காணப்படுகிறார். வீரட்டானேஸ்வரர் திருமேனி மீது சாக்கியர் கல்லால் எறிந்ததால் ஏற்பட்ட வடுவும் காணப்படுகிறது. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. திருச்சிற்றம்பலம்.